போஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறது இன்றைய தங்க மற்றும் வெளி விலை எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க நம்ம சேனல்ல கோல்டன் சொல்லுற ப்ரைஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியே சேனல் வந்து சப்ஸ்க்ரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்துல இருக்க பிலேக நேம் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிபிகேஷன் எல்லாம் வருங்க இன்னைக்கு தங்க மற்றும் வெளி விலையானது குறைஞ்சிருக்கா கூடி இருக்கான்னு பாக்கலாங்க ஃபர்ஸ்ட் நம்ம வெளியோட விலை பார்க்கலாம் ஒரு கிராம் வெளியோட விலை நூற்றி இருபத்தி இரண்டு ரூபாய் தொண்ணூறு பைசா ஒரு கிராமுக்கு இன்றைக்கி பத்து பைசா வந்து குறஞ்சிருக்குங்க ஒரு கிலோ வெளியோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ஒரு கிலோவுக்கு நூறுரூபா குறைஞ்சிருக்கு ட்வெண்ட்டி ஃபோர் கேரட் தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி நாற்பது ஒரு கிராமுக்கு இன்றைக்கி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி ஓராயிரத்தி நூற்றி இருபது ஒரு சவரனுக்கு நாற்பது ரூபாய் குடி இருக்கு எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி அறுநூற்றி எண்பது ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி நாற்பது ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ஒரு கிராமுக்கு அஞ்சு ரூபாய் குடியிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபது ஒரு சவரனுக்கு நாற்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி கூடியிருக்குங்க